அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனிதா. நான் மகளிர் குழு தலைவி we Anitha. Twelve star குரூப்ல இருந்து நாங்கள் ஒன்று கூடி எல்லா அனைத்து மகளிர்களும் ஒன்று கூடி திருநாளை தை திருநாள் அன்று அஹ், தை பொங்கலை முன்னிட்டு நாங்கள் இப்பொங்கல் விழாவை நடத்தி ஒன்று கூடி அனைவரும் சேர்ந்து இக்குழுவை இ- இ- இத்திருநாள் அன்று நாங்கள் ந- அஹ், திருமதி விஜயலட்சுமி அவர்களும் வடிவாம்ப மற்றும் அவர்களும் அன்னை தெரசா சமூக மையம் குழுவிலிருந்து சிறப்பு விருந்தினராக அழைத்து இப்பொங்கல் திருநாள் ஃபங்க்ஷனை நாங்கள் ஆஹ், மிக சிறப்பாக கொண்டாடி அதற்கான எல்லா வே- வேலைகளும் பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு கேம், மியூசிக் சேர், இந்த மாதிரி எல்லா ஆஹ், சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு ஆஹ், எல்லாருக்கும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், ஃபுட்டு எல்லாமே செலிப்ரேட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இக்குழுவை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் ஆஹ், இன்னும் சிறப்பான வழியில நடத்துறதுக்காகவும் சில ஆசனை ஆலோசனைகள் நடைபெற்றது. ஆஹ் திருமதி விஜயலட்சுமி அவர்களை அஹ், பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த போகி திருநாளில் அனைவருக்கும் வேலைகள் இருந்தும் எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு அவர்கள் இந்த நேரத்தில், இந்த போகி திருநாள் நேரத்தில் குடும்பத்திற்கு தேவையானது கறி சாப்பாடு சமைச்சு இன்று சாப்பிட்டு இருப்பார்கள். பெண்களுக்கு அதுதான் இன்று வேலை. வீடு வாசல் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து அவர்கள் சிறப்பாக செயல்பட்ட நேரம் வீட்டில் இருக்க வேண்டிய நேரம். ஆனா வந்து இந்த நான்கு மகளிர் குழுக்களும் ஒன்று சேர்ந்து அனைத்து பெண்களும் இந்த கேம்ங்க ஆடும் போதும் இந்த அவங்களுக்கு வந்து இந்த பிரைஸ்ங்க கொடுக்கும்போது புத்த புத்தாடைகள் கொடுத்து அந்த பரிசுகள் கொடுக்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. பெண்கள் மீண்டும் மீண்டும் முன்னேற்றம் அடைந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்கள் பின்தங்கிய நிலையில் இல்லை என்பதற்கு இந்த அம்மாவும் சாட்சி, இங்க இருக்கிற மகளிர்களும் சாட்சி. இதை அனைத்து அரசாங்கமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இதை கவனிக்குமாறும் மற்றும் மகளிர்களுக்கு அனைத்து அனைத்து உதவிகளும் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு வருகை தந்திருக்கும் நான் வந்து அன்னை தெரேசா சமூக சேவை மையம் நிறுவனர் மற்றும் தலைவர். இன்னும் நான்கு ஐந்து நான்கு ஐந்து பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறேன். எல்லா ஸ்கூல்ல பிள்ளைங்க, நாங்கள் வந்து முதியோர் இல்லங்க, அனாதை பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் போயிட்டு யாருடைய நிதிகளும் இல்லாமல் எந்த ஒரு பணமும் இல்லாமல் என்னுடைய சொந்த பணத்தில் தான் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இவர்களும் எனக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடி முன்னையே சொல்லியிருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு நான் வந்து என்னால முடிஞ்சது பிரைஸ் கொடுத்து இருக்கணும்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் அடுத்த பொங்கலுக்கு கண்டிப்பாக இவர்களை சிறப்பிக்க வருவேன் என்று நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாங்கள் வந்து நான் இங்கே வந்து ஒன் தேர்ட்டி த்ரீ டிவிஷன், இது பத்தாவது ஜோனு. ராஜபிள்ளை தோட்டம் ஏரியாவில் வந்து நாலு குழுக்கள் இருக்காங்க. நாலு குழு குழுக்களில் வந்து எழுபத்தஞ்சு மகளிர் வந்து கலந்துட்டாங்க. ம- முதியோர் வந்து பத்து பேர் கலந்துட்டாங்க. இதில் என்னன்னா சிறப்பு சிறப்பாக வந்து இந்த பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லிட்டு நாங்கள் திடீர்னு ரெண்டு நாள் முன்னாடி தான் இதை வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இதில் என்னன்னா முப்பது எழுபத்தஞ்சு பெண்கள் வந்து கலந்துட்டு கலந்துட்டாங்க. நாகர் சக்தி பெண்கள் சங்கமும் இதில் வந்து கலந்துட்டு இருக்கோம். அதில் யார் யாருன்னா தலைவர் வந்து கலாவும், செயலாளர் கலைச்செல்வி, துணை செயலாளர் சித்ரா, பொருளாளர் வந்து ராதா, உறுப்பினர் வந்து தனலட்சுமி, ஆஹ் டி மல்லிகா வந்து அவங்க உறுப்பினர். இவ்வளோ பேர் நாங்கள் வந்து இந்த இந்த
மல்லி முனியம்மா.
ம், பேசுங்க. அப்புறம் வந்து டி மல்லிகா உறுப்பினர். அப்புறம் வந்து ஏ சுபாஷினி வந்து அவங்களும் உறுப்பினராக இருக்காங்க. முனியம்மான்றவங்க வந்து முதியோரா இருக்காங்க. அவங்க எங்க வந்து கமிட்டியில வந்து அவங்க ஆலோசகராக இருக்காங்க. இதுல என்னன்னா நாங்க வந்து இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் வந்து விஜயலட்சுமி வந்து அவங்க வந்து அன்னை தெரசா சமூக சேவை மையத்துல வந்து டாக்டர் விஜயலட்சுமி வந்து நாங்க சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்கோம். செயலாளர் வந்து கலைச்செல்வியும் கலந்துட்டு இருக்காங்க. பொருளாளர் வந்து வடிவாம்பாள். அப்புறம் வந்து மொத்தம் ஒரு எண்பது மகளிர் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். இந்த
பேச.
ஜெயாவும் அவங்க கலந்துட்டு இருக்காங்க. இது சிறப்பா இந்த நேரத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. பொங்கல் விழா வந்து அனைவரும் சேர்ந்து ஒன்றா கூடி எல்லாரும் வந்து சிறப்பா வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பரிசு பொருட்கள் கொடுத்துருக்கோம், கேம்ஸ் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உதவி நலத்திட்ட உதவி நாங்க இதுல வழங்கியிருக்கோம். இந்த நாங்க பண்ண முதல் ப்ரோக்ராம் இதுனால இதுக்கு வந்திருந்த அந்த க- அறக்கட்டளையில இருந்து வந்திருந்த விஜயலட்சுமி மேடமுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்க மக்கள் சார்பாகவும் சிஓ வந்து அனிதா வந்து அவங்க சிஆர்பியா இருக்காங்க, அவங்க பொண்ணு, அவங்களும் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த இந்த விழாவை வந்து நாங்க சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தை நாளை இந்த தை பொங்கல் வந்து நாங்க என்னைக்கும் வந்து மறக்க மாட்டோம். இந்த அளவுக்கு அடுத்த அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக கொண்டாடுவோன்றதை வந்து இந்த- இதை வச்சு எங்களுக்கு ஒரு முன்னோடியா இருந்திருக்கு. இந்த ம இந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் ஒரு முன்னோடியான மகளிரா வந்து நாங்கள் விளங்குவோம் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதோட அனைவருக்கும் நன்றி.